Friends Motors insurance சார்பாக பல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம மக்களுக்கு கொடுத்து கொண்டே வருவோம். அதுல நம்ம இன்னைக்கு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப என்னுடைய பாலிசி முடிகிறதுக்கு ஒரு இருபது நாள் இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு பத்தாம் தேதி இன்னைக்குன்னு வைங்களேன், ஒரு முப்பதாம் தேதி வந்து என்னுடைய பாலிசி முடியுது. அதற்கு முன்னதாகவே வந்து நான் வந்து என்னுடைய பாலிசி எடுத்து வச்சுக்கலாமா? அந்த மாதிரி எடுத்து வைக்கும் போது என்னுடைய அந்த அந்த டேட்ல இருந்து தான் வருமா, இல்ல இந்த நம்ம எடுக்கிற டேட்ல இருந்து வருமா? அதை கொஞ்சம் மக்களுக்கு விளக்கி சொல்லுங்க சார்.
நிச்சயமா எனக்கு பாலிசி முடிகிறதுக்கு இன்னும் டைம் இருக்கு, பத்து நாள் இருக்கு, இருபது நாள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. ஆனா நான் பாலிசி வந்து இப்போ ரெனியூவல் பண்ணி வச்சுக்கிறேன், ஏன்னா நான் மறந்துடுவேன் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா பாலிசி வந்து முன்கூட்டியே தேதியில எடுத்துக்கலாம். ஆனா நீங்க வந்து இந்த பத்து நாள் எனக்கு வேஸ்ட் ஆயிருமோ அப்படின்னு பயப்பட தேவையில்லை. ஏன்னா உங்க பாலிசி லைவ்ல இருக்கிற பட்சத்துல அந்த கண்டினியூ டேட்ல இருந்தே பாலிசி நீங்க போடுற மாதிரி இன்சூரன்ஸ் எடுத்துக்க முடியும். அப்படிதான் எல்லா கம்பெனிலுமே இன்னைக்கு கொடுக்குறாங்க.
தொடர்ச்சியான தகவல்களை அறிய Friends Motors யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ல முழுமையான தகவலை அறியணும்னாக்கா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை வந்து பதிவிடுங்க. அதுல உங்களுடைய முழு பிடிஎஃபையும் இதுக்கு உண்டான தகவலை நம்ம கொடுத்துருவோம்.
உங்கள் வாகனம் எங்கள் பாதுகாப்பு. மற்றும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.